Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான soup recipe தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாம் இன்றைக்கி சிக்கன் சூப் எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் சூப் செய்கிறதுக்கு அரை கிலோ chicken, சின்ன வெங்காயம் நறுக்குனது, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தூள், சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு மீடியம் தக்காளி, தேவையான அளவு உப்பு, ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி. இவ்வளோதாங்க நம்ம சூப் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் சூப் செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சூப் செய்கிறதுக்கு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாம் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை பாருங்கள் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நமக்கு சூப்புக்கு வந்து நல்லாயிருக்கும். பல்லாரி வெங்காயம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் எண்ணெயிலேவும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நம்ம சூப்புக்கு வந்து கறியோட வெங்காயம் தக்காளி அப்படியே போட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி வதக்கி வேக வச்சோம்னா சூப்பு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணும் நமக்கு எண்ணெய் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இன்றைக்கி நாட்டுக்கோழி கிடைக்கல. உங்களுக்கு நாட்டுக்கோழி கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை வச்சு சூப் செஞ்சிங்கன்னா இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் கறியை நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கறிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு வந்து கறியில் வந்து நல்லா பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க மசாலா உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சீரகத்தூளை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லைன்னா நீங்கள் ரெடிமேடாக இருக்கிற சீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூளை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 5 டீஸ்பூன் சீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூளை வந்து அரைச்சதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மசாலா வந்து கறியில் நல்லா உள்ளே பிடிக்கணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகணும், நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அப்போ தான் நமக்கு சூப் குடிக்கும்போது நல்லா கறியில் மசாலா பிடிச்சி செம ஜூஸியாக இருக்கும். இப்போது நம்ம சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேவருக்காக நம்ம மேலே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி திறந்ததுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு இறக்குனீங்கன்னா சூப் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சூப் வந்து குட்டீஸ் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா chicken வந்து குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம 9 மாத குழந்தை கூட இந்த சாறை வந்து சாதம் வடித்து நம்ம அதை பிணைஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.